கராசியா பழங்குடியினர் வாரத்திற்கு ஒரு கணவர் வந்து திருமணம் செய்யணும்னு சொல்லிட்டு வழக்கம் இருக்கு அப்படின்னு சோசியல் மீடியால நீங்க வந்து நியூஸ் வைரலா பார்த்திருப்பீங்க. எஸ், அது வைரல் ஆயிட்டு இருக்கு. அந்த நியூஸ் வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு ஃபேக்கான நியூஸ். அதுக்கு உண்மைத்தன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, பழங்குடியினர்கிட்ட இந்த மாதிரி பழக்க வழக்கமே எந்த பழங்குடியினர் இனத்துக்கிட்டுமே இல்லை. பர்டிகுலராக இந்த கராசியான்னு சொல்லப்படுற பழங்குடியினர் நம்ம இந்தியாவில் கிடையவே கிடையாது. இது வந்து ஒரு ரஷ்யன் நாட்டை சேர்ந்த ஒரு ட்ரைபல், இவங்க கம்யூனிட்டி சேர்ந்தவங்க தான். பட் இந்தியாவில் இந்த மாதிரி ட்ரைபல் கம்யூனிட்டி இல்லை. பட் மற்ற கம்யூனிட்டி இருக்காங்க. அவங்க பேர் வந்து போடா, தோடா, யானடி, கொரோவா, சனாதால், இந்த மாதிரி பழங்குடியினர் இனம் மட்டும்தான் நம்ம இந்தியாவில் இருக்குது. இந்த பழங்குடியினர் இனத்திற்கிட்டையுமே இந்த மாதிரி பழக்க வழக்கம், இந்த ட்ரெடிஷ்னலை மட்டும்தான் இவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த மாதிரி வந்து வாரத்திற்கு அப்புறம் மாதத்திற்கு ஒரு ஆண்களுடன் இவங்க வந்து திருமணம் வந்து செஞ்சிக்கவே மாட்டாங்க. இது முழுக்க முழுக்க தவறான தகவல். இது வைரல் ஆயிட்டு இருக்கு. இது நான் ரிசர்ச் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு இப்படி ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சது. ஸோ அதை யாருமே வந்து நம்பாதீங்க. தவறான ஒரு செய்தியை வந்து பரப்பிட்டு இருக்காங்க. இப்போ தவறான செய்தியை பரப்புனா தான் வந்து ட்ரெண்டிங் ஆகணும்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து ட்ரெண்டிங் ட்ரெண்டிங்னு போயிட்டு இருக்காங்க. பட் முழுக்க முழுக்க அது தவறான செய்தி.